அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 11ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 28ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய பங்குனி உத்திர விழாவானது இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. முருகப்பெருமானுக்கு எப்படி இது வந்து கல்யாண நாளோ அதே போல தான் நம்மளுடைய மகாலட்சுமி தாயாருக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் இது வந்து திருமணமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பங்குனி உத்திர நாளானது இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய 741 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அது இங்கே எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்ததாக 4ங்கிற நம்பர், இது ஏப்ரல் மாதத்தை குறிக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 1ங்கிற நம்பர், இன்றைக்கி ஆங்கில தேதி 1 1ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இங்கே ஹைலைட்டடாக அந்த 1ங்கிற நம்பர் இருக்குது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய 28ஆம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 10ன்னு வரும். அப்போ 1ஐயும் சைபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1ன்னு வந்து கிடச்சிரும். இப்படி வந்து நமக்கு சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஆன்மீக சம்மந்தப்பட்ட பரிகாரங்களாகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் பரிகாரங்களாகட்டும், பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கட்டும், பூஜை இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் நிறைய நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. கிட்டத்தட்ட 3 நாட்களாக பங்குனி உத்திரம் வழிபாட்டிற்கான வீடியோக்கள் தான் வந்து நம்மளுடைய சேனலில் அதிகமாக வந்து போட்டுட்ருக்கிறேன். அதுவும் திருமணம் ஆகாமல் தள்ளி போயிட்டே இருக்குதுன்னு வருத்தப்படுறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்தும், அடுத்ததாக நம்மளுடைய கமெண்ட்டில் எனக்கு குழந்தை பேரே அமைய மாட்டேங்குது, வேண்டிக்கோங்க வேண்டிக்கோங்க கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கன்ட்டு கேட்டுட்ருக்கிறாங்க பாருங்கள் சகோதரிகள், அவங்களுக்காக இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு குறித்தும் தனித்தனி பதிவுகளாக போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பணவசிய பரிகாரங்கள் தான் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து பண தேவை அப்படிங்கிறது அதிகமாகிட்டே தான் இருக்குது. அதனால் பணவசிய பரிகாரங்கள் வந்து நிறைய வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன். இதுக்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும் பங்குனி உத்திரம் ரிலேட்டடாக. அதில் உங்களுக்கு எது முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, போய் இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எப்போதுமே பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வராமல் இருக்கணும், சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கணும், நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கணும், பணம் வந்து வீண் விரைய செலவு ஆகக்கூடாது, மருத்துவ செலவுகள் ஆகக்கூடாது, யாருக்கிட்டேயும் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். இது செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்ம வீட்டில் அபரிமிதமான செல்வம் வந்து சேரும் அப்படிங்கிறதுல துளி அளவு உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். நம்ம சில நல்ல விஷயங்கள் செய்வதற்காக நம்ம பணம் வந்து செலவு செய்வோம் தான், அது வந்து சுப செலவு. அப்படி செய்யக்கூடிய அந்த தொகையானது 2 மடங்கு வேகமாகவே நம்மிடம் திரும்ப கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இந்த நாளில் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மதியம் வரக்கூடிய இந்த 3 to 4:30 யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இரவு 8 to 9 பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை, அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்கிறது விசேஷமான பலனை கொடுக்கும். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே வந்து இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சோடனே வச்சு வேண்டிக்கிட்டு இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். பூஜை அறைக்கு செல்ல முடியாமல் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரியே வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதுக்கு சின்னதாக நமக்கு ஒரு மண் அகல் விளக்கு தாங்க தேவைப்படுது. காலியான ட்ரையான மண் அகலாக வந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் பிசுக்கலாக இருந்தது அப்படிங்கும்போது அதை நீங்கள் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. மண் அகலை தவிர வேறு எதுவும் எடுத்துக்காதீங்க. அப்படி வேறு ஏதாவது எடுத்துக்கணுன்னா சின்னதாக பீங்கான் தட்டு, கண்ணாடி பவுல் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. எக்காரணத்துக்கொண்டும் சில்வரோ பிளாஸ்டிக்கோ வந்துட்டு பயன்படுத்தாதீங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமான கல்லுப்பு தான் நமக்கு தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. மேலும் அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொடுக்கக்கூடியது, செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரக்கூடியதுன்னே சொல்லலாம். சாதாரணமாகவே நம்ம கல்லுப்பு வச்சு பரிகாரம் செஞ்சோம்னா நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். அப்படி இருக்கும்போது இது மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கி வீட்டில் வச்சாலே பணவரவு அதிகரிக்குங்கும் போது அந்த உப்பை பயன்படுத்தி நாம் இந்த பரிகாரத்தையும் செய்கிறோங்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். புதுசாக ஒரு பேக்கெட் கல்லுப்பு இன்றைக்கி வாங்கியிருக்கிறீங்க, இன்னும் ஓப்பன் பண்ணலைன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்லை பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னே கல்லுப்பு வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி வாங்கி வச்சுருந்திங்கன்னா அதுலேருந்தும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி யூஸ் பண்ணினது வந்து எடுத்துக்க வேண்டாம். இதை வந்து ஒரு உங்கள் கையில் தான் எடுத்து போடணும். அந்த விளக்குனுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. வலது கையால் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. நல்ல ஒரு வெது வெதுப்பான சூடு வந்து கையில் பரவும். அதன் பிறகு நீங்கள் இதை வந்து அந்த அகல் விளக்கில் வந்து போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 6ங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பும் பார்த்திங்கன்னா பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது. வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியுமே உள்ளே நுழைய விடாது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது இருக்கிற இடத்துல தடையில்லாத பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படாது. நல்ல ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முருகப்பெருமானுக்குரிய பங்குனி உத்திரமாக இருக்கிறதுனால அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. அடுத்தது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. அதனால தான் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம். மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. இப்போ எடுத்து வச்ச அகல் விளக்கில் முதல்ல இந்த கல்லுப்பு போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த கிராம்பு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த கிராம்பை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து அந்த கல்லுப்பு மேலே நீங்கள் ஒரு செடி நட்டு வச்சா எப்படி அந்த காம்பு பகுதி உள்ளே போயிடும், மேலே அப்படி அழகாக பூக்கள் பூக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த காம்பு நல்லா உள்ளே புதையிற மாதிரி இந்த கல்லுப்பில் வந்து நீங்கள் குத்தி வைங்க. ஒன்று ஒன்றா பொறுமையாக கிராம்பு வந்து குத்துங்க. அப்படி குத்தி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும், அதாவது வட்ட வடிவத்தில் வந்து வந்துடும். இப்போ இந்த மொட்டு பகுதி வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நமக்கு பணவரவு வந்து ஈர்த்து கொடுக்கும். ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து விதைகள் இருக்குது. அதனால தான் மொட்டோடு இருக்கிற கிராம்பு வந்து எடுங்கன்னு சொல்கிறது. இப்போ 6 கிராம்பு வட்ட வடிவத்தில் நீங்கள் அந்த கல்லுப்பில் வந்து குத்தி வைக்கணும். இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே மகாலட்சுமி தாயார் படத்து முன்னாடி வச்சு ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்கிறது இன்னும் சிறப்பு. இல்லை உங்களுக்கு மந்திரமெல்லாம் சொல்ல விருப்பம் இல்லைங்கும் போது மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் சுக்கிர பகவானையும் மனதார வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கணும், நல்ல ஒரு அபரிமிதமான செல்வம் சேரணும் அப்படி கூட நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். வேண்டிட்டு இப்போ இந்த கல்லுப்பு நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் கதவு, நிலைவாசல் கதவு திறப்பீங்க இல்லையா, அதாவது உள்ளேருந்து திறப்பீங்க. திறந்த உடனேயும் அந்த கதவு வந்து ஒரு ஓரமாக வந்து ஒதுங்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கதவு வந்து இடிச்சுக்காத மாதிரி சின்னதாக டைல்ஸில் வந்து கேப் விட்டுருப்பாங்க. கதவு வந்து ஒதுங்கக்கூடிய இடம், அது இடப்புறமாக இருந்தாலும் சரி வலப்புறமாக இருந்தாலும் சரி. ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா 2 கதவு இருக்கும். 2 கதவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பக்கம் வசதிப்படுதோ அந்த பக்கம் சேஃபாக இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு கார்னர் பகுதியில் இதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கணும். இப்போ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வச்சுட்டோம் அப்படிங்கும்போது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். இது இந்த கார்னரில் இருக்கிறதுனால நீங்கள் கூட்டும்போது வீடு துடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். இது வந்து கீழே சிந்தாத மாதிரி கொட்டாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அங்கே ஏதாவது டேபிள் சேர் இருந்துச்சு அப்படின்னா கூட அங்கே கூட நீங்கள் இதை வந்து வச்சுக்கலாம். மொத்தத்தில் சேஃபாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நல்ல மாற்றங்களை வந்துட்டு நீங்கள் உணர்வீங்க. வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது, வீண் விரய செலவுகள் ஏற்படாது, தடைப்பட்ட பணமெல்லாம் உங்களை தேடி வரதை நீங்களே வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. இது உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயுமே நீங்கள் இதை வார வாரம் வெள்ளிக்கிழமை நாளில் கூட தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது தாராளமாக செய்யலாம். 100% உடனடி பலன் தரக்கூடிய இந்த உப்பு பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.